வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு நாம் தமிழர் திராவிட முன்னேற்றக் கழகம் களத்தில் இறங்கியுள்ளது. சுயேட்சையாக ஓபிஎஸ்ஸின் மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களும் களத்தில் இறங்கியுள்ளார். அவரது வேட்புமனு தாக்கலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. கருத்து கணிப்பின் முடிவில் கிடைக்கப்பெற்றுள்ள அதிக அளவு தரவுகளை நாம் சேகரித்து பார்க்கும் பொழுது ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமாகத்தான் இந்த ஈரோடு கிடை இடைத்தேர்தல் நடைபெறுவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. ஏனென்றால் நான்கு ஆண்டுகால திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மிக மிக மோசமாக மாறியிருப்பதும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து இந்த முறை அதிமுக களத்தில் இறங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. சட்டப்பேரவையில் கூட திமுகவிற்கு எதிராக அதிக அளவு பேசிய எடப்பாடி ஏன் இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்தார் என்ற கேள்வியும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் இரட்டை இலை சின்னம் இல்லாமல் எடப்பாடியால் போட்டியிட முடியாது என்பதுதான். ஆனால் ஓபிஎஸ் அவர்களோ எங்களுக்கு இரட்டை இலை சின்னம் முக்கியம் அல்ல, அதிமுகவின் தொண்டர்களும் மக்களும் தான் எங்களுக்கு முக்கியம். எனது மகனை இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட வைப்பதே எனக்கு வெற்றிதான் என்றும் தெரிவித்திருந்தார். தற்பொழுது கருத்து கணிப்புகளை நாம் பார்க்கும் பொழுது ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் ஒரு லட்சம் வாக்குகள் வரை அவருக்கு கிடைக்கும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. எப்படி என்று பார்க்கும் பொழுது அதிமுகவின் ஆதரவுகளும் தேமுதிகவின் ஆதரவுகளும் குறிப்பாக பாஜகவின் கூட்டணியான என்டிஏ கூட்டணியும் ஆதரவுகளை தெரிவித்துள்ளது. இந்த மூன்று கட்சிகளும் களத்தில் இறங்காத காரணத்தினால் திமுகவிற்கு எதிராக ஓட்டுக்கள் இவர்களுக்குத்தான் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சந்திரகுமார் அவர்களும் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களையும் செய்து தரமாட்டார். இதற்கு முன்பாக நடைபெற்ற இடைத்தேர்தலும் சரி, சட்டப்பேரவை தேர்தலும் சரி, எந்த ஒரு வெற்றியும் அங்கே உள்ள மக்களுக்கு கிடைக்கவில்லை. திமுகவும் திமுகவின் கூட்டணி கட்சிக்கும் வெற்றி அடைந்ததை தவிர அவர்கள் சொன்ன வாக்குறுதியால் அப்பகுதி மக்கள் வெற்றியடையவில்லை. ஆனால் ஓபிஎஸ்ஸின் மகன் களத்தில் இறங்கியிருப்பதால் தேனி தொகுதியில் எப்படி வளர்ச்சியடைய வைத்திருக்கிறாரோ ஓபிஎஸ், அதேபோல் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலிலும் அவரது மகன் நிச்சயமாக வெற்றியடைய வைப்பார், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் என்று அப்பகுதி மக்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த கருத்து கணிப்பின் முடிவுகளில் ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது.